Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லா அண்ட் கேஸ் லாஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்லி எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் லா தான் நம்மளுடைய சேனல். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளட்டும். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற ஒரு சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு உண்டான சட்டம். ஆஹ் அதாவது I T Information Technology Act two thousand அமெண்ட்மெண்ட்டில் வந்து டூ தௌசண்ட் எயிட் வரைய அமெண்ட்மெண்ட் ஆகிருக்கு. ஆஹ் இந்த சட்டத்து இந்த சட்டம் எதன் மூலமாக எந்த செக்ஷன்லலாம் வந்து பெண்களை வந்து பாதுகாக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். தொழில்நுட்ப சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் அமெண்ட்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஆனது. இது வந்து ஒன்லி பெண்களை மட்டும் பாதுகாக்கலை, அதை சார்ந்த அனைத்து தொழில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணுறது தான் வந்து இந்த சட்டம். ஆஹ் இந்த சட்டம் வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து அஹ், அதிவிதமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதனால் வந்து அந்த சட்டத்தின் மூலமாக எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது, அந்த ச அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை வந்து க ஒரு ரெகுலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் வந்து Information Technology Act two thousand. அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்து ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கிறது ஒரு தனி செக்ஷனாக இருக்குது. அந்த சோஷியல் மீடியா மூலமாக வந்து பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு வர்றது வாடிக்கையாக இருக்கிறது. அதாவது புது புது கண்டுபிடிப்புகள்னால பலவிதமான பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு உருவாகிறது. ஏன்னா அவரை தவறாக சித்தரிப்பது, அந்த போன்ற விஷயங்களும், அவர்களை வந்து தவறாக இமேஜஸை பயன்படுத்துவது, தவறான கமெண்ட்களை போடுவது, இதை போன்ற விஷயங்கள் வந்து பெண்களை கடுமையாக பாதிப்பது மற்றும் ஹேக் பண்ணுவது, அவர்களுடைய அஹ், தொழில்நுட்பங்களை ஹேக் பண்ணுவது, இது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு இருக்குது. அதனால் வந்து இப்போ பெண்களை வந்து பாதுகாக்க வேணும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து சில செக்ஷன்ஸை வந்து பெண்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் அது மட்டும் இல்லை, ஐபிசிலையும் வந்து அஹ், பெண்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் மூலமாக வந்து வர அச்சுறுத்தல்களுக்காக சட்டம் இருக்கிறது. நம் நாம் பார்க்க போவது என்ப என்ன என்பது பா- பார்த்தீங்கன்னா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் டூ தௌசண்டில் வந்து பார்க்க போகிறோம். அமெண்ட்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஆகிருக்கு. அதாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செக்ஷன்ஸ் நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாம். அதாவது ஐடி சட்டத்தில் பிரிவு அறுபத்தி ஆறு சி அடையாள திருட்டை தண்டனைக்குரிய குற்றமாக ஆக்குகிறது. அதாவது சைபர் ஹேக்கிங் நிகழ்வுகள் இந்த விதியின் கீழ் வரும். இந்த விதியின் கீழ் மின்னணு கையொப்பம், கடவுச்சொல் அல்லது வேறு எந்த நபரின் தனிப்பட்ட அடையாள அம்சத்தையும் மோ மோசடியாகவோ அல்லது நேர்மையற்ற முறையில் பயன்படுத்துவோருக்கு மூன்று ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தகவல் தொழில்நுட்ப சட்ட பிரிவு அறுபத்தி ஆறு இ இது வந்து ஒரு நபரின் தனியுரிமையை மீறுவதை கையாள்கிறது. எந்த ஒரு நபரின் தனிப்பட்ட பகுதியின் படத்தையும் அவரது அனுமதியின்றி படம் பிடித்தல், வெளியிடுதல் அல்லது பரப்புதல் அவரது தனியுரிமையை மீறும் சூழ்நிலைகளில் மூன்று ஆண்டு வரை சிறை தண்டனை மற்றும் அல்லது அபராதம் விதிக்கப்படும். பிரிவு அறுபத்தி ஏழு ஆபாச உள்ளடக்கத்தை வெளியிடுதல், பரப்புதல் மற்றும் பரப்புவதற்கு காரணமாக அமைவதை தடை செய்கிறது. மேலும் முதல் குற்றத்திற்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் மற்றும் இரண்டாவது தடவையான குற்றத்திற்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கிறது. ஆபாசம் உள்ளடக்கம், அதாவது ஐபிசி பிரிவு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உள்ளதைப் போலவே வரையறுக்கப்பட்டுள்ளது. எனவே ஆபாசத்திற்கான சோதனை அந்த விதிகளின் கீழ் உள்ளதைப் போலவே இருக்க வேண்டும். பிரிவு அறுபத்தி ஏழு ஏ பாலியல் வெளிப்படையான விஷயங்களை வெளியிடுதல், பரப்புதல் அல்லது பரப்புவதற்கு காரணமாக இருப்பதற்கு முதல் குற்றத்திற்கு ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் மற்றும் இரண்டாவது குற்றத்திற்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்க வகை செய்கிறது. பிரிவு அறுபத்தி ஏழு பி குழந்தைகளை சித்தரிக்கும் வெளிப்படையான பாலியல் உள்ளடக்கத்தை வெளியிடுவது, பரிமாற்றம் செய்வது தண்டனைக்குரியது என கூறுகிறது இந்த சட்டம். பெண்ணை அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துதல் தடை சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. பெண்களை அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துதல் தடை சட்டம் விளம்பரங்கள் வெளியிடுதல் போன்ற ஊடகங்கள் மூலம் பெண்களை அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துவதை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் தடை செய்கிறது. பெண்களை அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் தடை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆடியோ விஷுவல் ஊடகங்கள் மற்றும் மின்னணு வடிவத்தில் உள்ளடக்கத்தை உள்ளடக்கும் வகையில் சட்டத்தின் நோக்கத்தை விரிவுபடுத்த முயல்கிறது. மேலும் பொருள் விநியோகத்தில் இணையத்தின் விநியோகம் மற்றும் இணையத்தின் பெண்களை சித்தரிப்பதை தடுக்கும் இந்த சட்டமாகும். அதாவது நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் டூ தௌசண்டில் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் சி அப்படி பார்த்துருக்கோம். அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத அறுபத்தி ஆறு இ செக்ஷன் பார்த்துருக்கோம். பிரிவு அறுபத்தி ஏழு பார்த்துருக்குறோம். பிரிவு அறுபத்தி ஏழு ஏ மற்றும் பிரிவு அறுபத்தி ஏழு பி பார்த்துருக்கோம். இதுபோக பெண்கள் அநாகரிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துதல் தடை சட்டம் மசோதா சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டை வந்து சுருக்கமாக வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இது வந்து இந்த இப்போ குறிப்பிடப்பட்ட செக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பெண்களை தான் முக்கியமாக வந்து காப்பாற்றும் ஒரு சட்டமாக இருக்கிறது. அதாவது தவறான சித்தரிப்பிலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த சட்டத்தை வந்து வடிவமைத்திருக்கிறார்கள். இதை நம்ம வந்து பதிவு செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்தோம். அதனால் இதை நாம் பதிவு செய்கிறோம். நம்மளுடைய பதிவு சட்ட விளக்கம் மற்றும் வந்து வழக்கின் விளக்கம் உங்களுக்கு வந்து பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்தும் சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.